நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எக்ஸாம் டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து டேட்டு பா பார்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்து ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், எக்ஸாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு திரும்ப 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 நான் சொல்லியிருந்தேன். நிறையா வீடியோஸில் சொல்லியிருந்தேன். அதை எந்த அளவுக்கு ஏற்றுக்கிட்டு நிறைய பேர் படிக்கிறீங்கன்னு தெரியல. எக்ஸாம் டேட் வந்துருச்சு நண்பா. இது வந்து அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஸோ எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியுமோ, இப்போ படிக்கிறத விட ஒரு மடங்கு எக்ஸ்ட்ராவாக நல்லா படிங்க. ஸோ இன்னும் சாலிடாக பார்த்தீங்கன்னா ஒரே மாதம் தான் கேப் இருக்குது எக்ஸாமுக்கு. ஸோ நீங்கள் இப்போ இருந்தே தெளிவாக நல்லா படிச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் எக்ஸாம் நல்லா பண்ண முடியும். எக்ஸாம் ரொம்ப முக்கியம். திரும்பவும் சொல்கிறேன், எக்ஸாம் ரொம்ப முக்கியம். நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் வீடியோவே போடல. ஸோ எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கண்டினியூஸாக வீடியோஸ் போடுவேன். ஸோ அது வரையும் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாம் டேட் வந்துடுச்சு. ஸோ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி P C exam date. S I exam பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாறாம் தேதி எஸ்ஐ எக்ஸாம் நடக்க இருக்குது. ஸோ இந்த அப்டேட்டை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் நல்லா படிக்கட்டும். ஸோ இந்த அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த டேட்டில் தான் கன்ஃபார்ம் நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க எனக்கு. ஸோ நீங்கள் வந்து படிக்கக்கூடிய நண்பர்கள் நல்லா படிச்சுக்கோங்க. இது வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மற்ற நண்பர்களும் நல்லா படிக்கட்டும். இது வந்து வெப்சைட்டில் சீக்கிரமாகவே அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நான் வந்து எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு அப்படின்னு இருந்தேன். ஸோ இந்த அப்டேட் கிடச்சனால நண்பருக்கு ஷேர் பண்ணால் அவங்களும் படிப்பாங்க அப்படின்றதுனால தான் ஸோ இந்த அப்டேட் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் நல்லா படிக்கட்டும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.